Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் தொடர்பில் மொட்டுக் கட்சியின் முக்கிய அறிவித்தல். இலங்கையில் இடையில் நிறுத்தப்பட்ட திட்டங்களை மீள ஆரம்பிக்க உள்ள ஜப்பான். தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பு. யாழில் மிக்சருக்குள் பல்லி, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஸ்ரீலங்காவை வங்குரோத்தாக்கியவர்களை ரணில் தண்டிப்பதே நாட்டு மக்களுக்கான நற்செய்தி, பௌத்த தரப்பு சுட்டிக்காட்டு. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள விசேட சுற்றறிக்கை. குறைக்கப்படவுள்ள பேருந்து கட்டணம், வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். பக்குவமான பணியை செய்யக்கூடியவர் ஒரு நாட்டின் தலைவராக இருக்க வேண்டுமே தவிர தற்பெருமை பேசுபவராக இருக்கக்கூடாது என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கம்பஹா மாவட்ட அரசியல் செயற்பாட்டாளர்களுடன் உடுகம்பொலவில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு எமது கட்சி வேட்பாளரை முன்வைக்குமா என்ற உரையாடல் எழுந்தபோது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்போம் என்றும் தெரிவித்தேன். நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு எமது கட்சி வேட்பாளரை முன்வைக்குமா என்ற உரையாடல் எழுந்தபோது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்போம் என்றும் தெரிவித்தேன். நாங்கள் அனைவரும் 27 தேர்தல்களில் அவரை தோற்கடித்ததைப் போல எங்களால் மட்டுமே அவரை வெற்றி பெறச் செய்ய முடியும். ஏன் அவரை வெற்றி பெற வைக்கிறோம்? ஏனெனில் இந்த நாட்டிற்கு வலுவான பலமான அரசாங்கம் தேவை. மொட்டு கட்சியை உருவாக்கி நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு அதிகாரத்தை கைப்பற்றி எங்களுக்கு என்ன நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். அவ்வேளையில் எமது கட்சி உறுப்பினர்களை பாதுகாத்து அச்சமின்றி அரசியல் செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை ரணில் விக்ரமசிங்கவே உருவாக்கினார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடைநடுவே நிறுத்தப்பட்டிருந்த தனது திட்டங்கள் தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டவுடன் ஜப்பான் உடனடியாக மீள ஆரம்பிக்கும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோசி கிட்டோக்கி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை அறிவித்துள்ளார். இருதரப்பு கடனளிப்பாளர்களுடன் கைச்சாத்திடப்பட்ட கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளுக்காக தூதுவர் மிசுகோசி கிட்டோக்கி இலங்கைக்கு பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முன்னரிடையில் நிறுத்தப்பட்ட தமது நிதியீட்டிலான திட்டங்கள் தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் அந்த திட்டங்களை ஜப்பான் உடனடியாக மீள ஆரம்பிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு ஜப்பான் தொடர்ச்சியான ஆதரவை வழங்கும் எனவும் தூதுவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜப்பான் ஏற்கனவே இலகு தொடருந்து மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய விஸ்தரிப்பு போன்ற திட்டங்களை முன்னெடுத்திருந்தது. எனினும் இலங்கை அரசாங்கத்தின் கொள்கை மற்றும் வங்குரோத்து நிலையை இலங்கை அறிவித்தமை அடுத்து அந்த திட்டங்கள் இடையில் நிறுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தேர்தல் ஒன்று அறிவிக்கப்படவுள்ளதால் அதற்கு தயாராகுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தனது திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளதாக அரசாங்க அச்சு திணைக்கள பிரதானி கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 16ஆம் தேதி வரை நடைபெறும் என சமீபத்தில் தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் கோரப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க அறிவித்தார். மேலும் அவ்வாறானதொரு ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு நிர்ணயித்தால் அதற்கு தேவையான சகல ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செல்வச் சந்நிதி ஆலய சூழலில் விற்கப்பட்ட மிக்சரில் பொரிந்த நிலையில் பல்லியொன்று காணப்பட்டமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் விற்பனை செய்த நபருக்கு 15,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணையானது நேற்று இடம்பெற்ற போதே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. யாழ் செல்வ சந்நிதி ஆலயத்தில் கடந்த திங்கட்கிழமை இரவு ஆணிப்பொங்கல் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இதன்போது ஆலயத்திற்கு வருகை தந்த ஒருவர் ஆலய சூழலில் உள்ள இனிப்பு கடையொன்றில் மிக்சரை வாங்கிய போது அதனுள் பொரிந்த நிலையில் பல்லி ஒன்று காணப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அப்பகுதி பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து பல்லியுடன் காணப்பட்ட மிக்சரை சான்று பொருளாக பெற்றுக்கொண்ட போது சுகாதார பரிசோதகர் அந்த இனிப்பு கடைக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் மிக்சரை விற்பனை செய்த நபரை கடுமையாக எச்சரித்த மன்று அவருக்கு எதிராக 15,000 ரூபாய் தண்டப்பணம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. 2024 அஸ்வஸ்ம நலன்புரி திட்டத்தின் கீழ் ஜூன் மாதத்திற்கான இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய வகைகளைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு சிறப்பு கொடுப்பனவுகளை செலுத்துவதற்காக மொத்தம் 6,22,495 பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு நலன்புரி நன்மைகள் சபையினால் 11.6 பில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. இலங்கையை பாரிய பொருளாதார நெருக்கடிக்குள்ளாக்கிய குற்றவாளிகள் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவதே நாட்டு மக்களுக்கான சிறந்த நற்செய்தி என ஸ்ரீலங்கா ராமஞ்சபீடத்தின் பிரதம சங்கநாயக்க ஓமல் பி சோபித தேரர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தால் குற்றவாளிகள் பகிரங்கமாக அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுக்காதிருப்பதாக ஓமல் பி சோபித தேரர் தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்தும் அவர் குறிப்பிடுகையில், நற்செய்தி என கூறி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருந்தார். இந்த பிரச்சாரத்துக்காக ரணில் விக்ரமசிங்க கோடிக்கணக்கில் செலவழித்திருப்பார். இவ்வாறாக அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டதன் பின்னர் மக்களுக்கு நற்செய்தி கிடைக்கும் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தோம். எனினும் எதிர்பார்த்ததை போன்று எந்த ஒரு நற்செய்தியும் நாட்டு மக்களுக்கு கிடைக்கவில்லை. கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் மாத்திரமே அவர் பேசியிருந்தார். கடன்களை மீள செலுத்துவதற்காக மேலதிக கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளமை தொடர்பில் ரணில் கூறியிருந்தார். எவ்வாறாயினும் இலங்கை மீள செலுத்த வேண்டிய கடன் தொகை அதிகரித்தது மாத்திரமே உள்ளது. இந்த நிலையில் கடனை மீள செலுத்துவதற்கான காலம் நீடிக்கப்பட்டதை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி நற்செய்தியாக கூறியிருந்தார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான முதலாம் தரத்திற்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கை கல்வி அமைச்சினால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் ஆசிரியர்களும் அதிபர்களும் சுகையின விடுமுறையை இரண்டாவது நாளாக நேற்றைய தினமும் முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் அனைத்து அரச பாடசாலைகளும் இன்று வழமை போன்று திறக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்திருந்தது. எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஆசிரியர்கள் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். எனினும் அவசர சட்டத்தை நடைமுறைப்படுத்தியேனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் எனவும் ரணில் எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் திகதி முதல் பேருந்து கட்டணம் 5% குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் 2 ரூபாவினால் குறைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.